இப்போ வந்து பெண்கள் தங்களுடைய இப்போ வந்து நான் வந்து கடந்த வீடியோவில் கடந்த ரெண்டு மூணு வீடியோவுக்கு பின்னாடி நான் போட்ட வீடியோவில் நான் என்ன சொன்னேன், குடும்ப அமைப்பின் தலைவர்கள் வந்து பெண்கள், ஆனால் ஆண்கள் தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் அவங்க பெரியவங்க. அதனால் பெண்கள் தலை குடும்ப அமைப்பின் தலைவர்களாக இருந்தாலும் தலைவியர்களாக இருந்தாலும் தலைமை பொறுப்பு ஏற்றாலும் ஆண்கள் தான் பெரியவர்கள் தங்களை விட அப்படின்னு நான் நினைக்கணும்னு நான் சொன்னேன். ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் என்பது இயற்கைக்கு முரணானது. இயற்கை விதிப்படி குடும்ப அமைப்பிற்கு பெண்கள் தான் தலைவர்கள். ஆனால் இயற்கைக்கு முரணாக செயல்படும் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் குடும்பத்தின் தலைவர்கள், குடும்பத்தின் தலைவர்கள், சமூகத்தின் தலைவர்கள், அப்புறம் நாட்டின் தலைவர்கள்லாம் வந்து தலைமை பொறுப்பு ஏற்பதற்கு ஆண்கள் தான் ஏற்புடையவர்கள், தகுதியானவர்கள். பெண்கள் தங்களுடைய திறமையை எப்படி காட்டணும்னா ஆண்களுக்கு உதவியாக இருப்பதில் காட்டணும். ஆண்களோடு போட்டி போடக்கூடாது. ஆனால் தொழில்துறையில் பெண்கள் தங்களுடைய த திறமையை வந்து எல்லா எல்லா அவங்க செய்கிற எல்லா விஷயத்துலையும் வெளிப்படுத்தணும். ஆனால் ஆண்களோடு போட்டி போட்டு திறமையை வெளிப்படுத்தக்கூடாது. அது மாதிரி ஆண்களும் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் போது பெண்களோடு போட்டி போட்டு அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடாது. ஆணும் பெண்ணும் போட்டியே போடக்கூடாது. ஒரு தொழில்துறையில் பெண்கள் பெண்களோடு தான் போட்டி போடணும். அப்படின்னா பெண்கள் தனியாக வேலை பார்க்கணும், ஆண்களோடு வேலை பார்க்கக்கூடாது. அதுமாதிரி ஆண்களும் பெண்களோடு சேர்ந்து தொழில்துறையில் வேலை பார்க்கக்கூடாது. ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் வேலை பார்க்கணும். பெண்கள் பெண்களோடு போ போட்டியிட்டு தங்களுடைய தொழில் திறமையை வெளிப்படுத்த வேண்டும். அதுபோன்று ஆண்கள் ஆண்களோடு போட்டியிட்டு தங்கள் தொழில் திறமையை வெளிப்படுத்துவார்கள். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நான் அதை சொல்கிறேன், வெளிப்படுத்துவார்கள். அதே மாதிரி ஒரு தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் குடும்ப அமைப்பின் தலைவர் வந்து ஆண்கள் தான். அது மாதிரி பெண்கள் வந்து ஆண்களுக்கு உதவியாக இருக்கணும். குடும்ப அமைப்பின் தலைவர்கள், அப்புறம் வந்து கூட்டு குடும்ப அமைப்பின் தலைவர்கள், அப்புறம் வந்து ஒரு தெருவின் தலைவர், அப்புறம் ஊரின் தலைவர், இது எல்லாமே ஆண்கள் தான் தற்போதுள்ள இயந்திர. பெண்கள் வந்து உதவியாளர்களாக இருக்கணும். ஆண்களுக்கு உதவியாக இருப்பவர்களாக பெண்கள் இருக்க வேண்டும். உதவியாக இருப்பதில் எப்படி திறமையாக இருக்கணும், அதுதான் பெண்களுடைய நோக்கமாக இருக்குமே தவிர ஆண்களோடு போட்டியிட்டு ஆண்களை வெற்றி பெற வேண்டும் என்று பெண்கள் தங்களுடைய திறமையை நிரூபிக்கும் முயற்சியாக எடுத்துக்கொண்டார்களே ஆனால் அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே வன்முறையை தான் ஏற்படுத்தும். அதனால் பெண்கள் தாங்கள் எப்படி இருக்கணும், ஆண்களோடு போட்டியிடக்கூடாது, போட்டியிட்டு தங்களை நிரூபிக்கக்கூடாது அப்படின்ட்டு அப்படிங்கிற புரிதலோட, அது மாதிரி ஆண்களும் பெண்களோடு போட்டியிட்டு தங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடாது. அதனால் பெண்களுடைய களம் என்பது வேறு, ஆண்களுடைய களம் என்பது வேறு. ஆனால் குடும்ப அமைப்பில் ஆண்கள் தான் தலைவர்கள். ஏனென்றால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் விவரமானவர்கள், பெண்களை காட்டிலும் பல மடங்கு விவரமானவர்கள், உலக அறிவு உடையவர்கள், வெளி உலக அறிவு உடையவர்கள். அதனால் வெளி உலக அனுபவம் அதிகமாக உடையவர்கள். அதனால் வந்து பெண்களை காட்டிலும் ஆண்கள் தான் சுதந்திரமாக இருக்கிறவங்க. அதனால தான் அவங்களுக்கு அதிகமாக அறிவுங்கிறது வருது. பெண்கள் பெண்களுக்கு அந்த அளவுக்கு சுதந்திரம் இங்கே இல்லை.
அதனால் அவங்களுக்கு வந்து அப்புறம் எல்லா விதத்துலேயும் வந்து தொழில் திறமை எல்லாமே ஆண்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. அதனால வந்து ஒரு பெண்களை வழிநடத்தி செல்கிற தகுதி வந்து ஆண்களுக்கு தான் இருக்குது இந்த இயந்திர அறிவியல் உலகில். அதனால் குடும்ப அமைப்பின் தலைவர்களாக ஆண்கள் தான் இருப்பார்கள். பெண்கள் வந்து ஆண்களுக்கு உதவியாக இருக்கும் உதவியாக இருக்க வேண்டும். தலைமை பொறுப்பிற்கு, ஆண்களின் தலைமை பொறுப்பிற்கு உதவியாக பெண்கள் இருக்க வேண்டும். அதனால் வந்து ஆண்களை பெண்கள் வந்து எப்போதும் வாங்க போங்கன்னு தான் சொல்லணும். ஆண்கள்னாலே பெண்களுக்கு பெண்களின் பார்வையில் எப்படி இருக்குன்னா பெரியவங்க. சின்ன ஆண் குழந்தைய பார்த்தா கூட அது அவங்க பெரியவங்க, வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். அதுதான் விதிமுறை. இயந்திர அறிவியல் உலக விதிமுறை என்பது அதுதான். பேர் சொல்லி கூட கூப்பிடக்கூடாது, வாடா போடான்னு கூட கூப்பிடக்கூடாது, வாங்க போங்க. சின்ன மகனை கூட அப்படி தான் கூப்பிடணும். ஒரு பெண் வந்து தனது மகனை கூட மகனே வாங்க போங்க, தம்பியை தனது தம்பியே தம்பி இங்கே வாங்க சொல்லுங்கள் தம்பி, அண்ணனாக இருந்தால் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் சரி, பேரனாக இருந்தாலும் சரி, இவர் தான் எங்கள் பேரன் வந்துட்டார், வாங்க வாங்க பேரன் எப்போ வந்தீங்க, அந்த மாதிரி இருக்கணும். ஆண் ஆண்னாலே இந்த உலகத்தில் வந்து இயந்திர அறிவியல் உலகில் அவங்க பெரியவங்க. பெண்கள்னால் ஆண்களின் பார்வையில் யார்? குழந்தைங்க. குழந்தைங்க அப்படிங்கிறது அப்படிங்கிற புரிதலோட ஆண்கள் பெண்கள் வாழணும். பெண்கள் தங்களுடைய திறமையை, தொழில் திறமையை வெளிப்படுத்தணும். ஆனால் அந்த தொழில் திறமையை பெண்களோடு போட்டியிட்டு வெளிப்படுத்தணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண் என்றாலே பெரியவர்கள், பெண் என்றாலே குழந்தைகள். அப்படிங்கும்போது ஒரு பெண் வந்து ஒரு பெண் வந்து விஞ்ஞ ஒரு பெரிய கலெக்டராக இருக்கலாம். ஆனால் ஒரு ஆண் வந்து க ஒரு வாட்ச்மேனாக இருக்கலாம். இதில் யார் பெரியவங்க? கலெக்டராக இருக்கிற பெண் பெரியவரா, வாட்ச்மேனாக இருக்கிற ஆண் பெரியவரா அப்படின்னு கேட்டால் கலெக்டரு வாட்ச்மேனாக விட்டுருங்க, ஆணை விட பெ பெண்ணை விட ஆண் தான் பெரியவர். அந்த வாட்ச்மேனாக இருக்கிற ஆண் தான் பெரியவர். அப்படி இருக்கும்போது அந்த கலெக்டராக இருக்கிற அந்த பெண் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வாட்ச்மேனாக இருக்கிறவரை பார்த்து வாங்க போங்கன்னு தான் பேசணும். அதனால் இந்த ஆண்கள் பெண்களை எப்படி பேசணும் அப்படின்னா வா போன்னு தான் பேசணும். குழந்தைகளை போய் வா குழந்தைகளாக தெரிகிற பெண்களை பார்த்து வா போன்னு தான் கூப்பிடணும், வாடி போடின்னு சொல்லணும். உரிமை உடையவர்களை உரி உரிமை உடையவர்களாக இருந்தால் வாடி போடி. அப்போ ஒரு கணவன் தனது மனைவியை வாடி போடின்னு கூப்பிடணும், உரிமையோட உரிமையோட வா போன்னு சொல்லணும், பேரை சொல்லி. ஆனால் ஒரு மனைவி தன்னுடைய கணவனை வந்து வாங்க போங்கன்னு தான் சொல்லணும். இது இந்த இயந்திர அறிவியல் உலக நடைமுறை. ஏன்னா இது இருக்கு இயற்கைக்கு முரணானது தான். இல்லை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னா எதுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு வந்து வந்தோம் வந்தீங்க? இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து ரொம்ப இயற்கைக்கு முரணானது. இயற்கைக்கு முரணானது அப்படி தான் இருக்கும், கஷ்டமானதாக இருக்கும், அதை சகிச்சுக்கணும். என்ன பண்ணுறது, இருக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் அது வந்து அந்த மாதிரி தான் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்காது தான். வேறு என்ன பண்ண, அப்படி தான், அதான் விதிமுறை, அதான் சொல்லுது விதிமுறை, அதுதான் சொல்லுது.